Business நமக்கு திருப்பி கொடுக்குறதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது. அந்த டைமை தான் நம்ம வந்து Seedling Timeனு சொல்லலாமா அப்படின்னு கேட்டால் ஓகே, ரிவர்சல் டைம்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் எயிட்டி டுவெண்ட்டிங்கிறது ஒரு பர்டிகுலர் டைமில் டுவெண்ட்டி எயிட்டியாக மாறிடும். இந்த ரெண்டுக்கு நடுவில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரேர் அப்படிங்கிறது என்னோட புரிதல். ஓகே, என்னோட புரிதல். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது என்னோட ஸ்வீட் ஸ்பாட் இல்லை, இதுதான் என்னோட ஸ்வீட் ஸ்பாட்டு வேறு பிஸ்னஸ். அப்போது எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் டைம் நான் என்னோட எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸில் ஸ்பெண்ட் பண்ணுறேன். டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எனக்கு வேணுங்கிற பிஸ்னஸில் நான் ஸ்பெண்ட் பண்ணுறேன். ஒரு பர்டிகுலர் டைமில் என்ன ஆகும்னா, எதுக்காக சார் இப்படி பண்ணணும்? ஏன்னா ஆல்ரெடி இருக்கிற ஒரு பிஸ்னஸ்ல எனக்கு வருமானம் வந்துட்டு இருக்கு. நான் இதை விட்டுட்டு இங்கே போனேன்னா எனக்கு வருமானம் பாதிக்கும், என்னால் ஃபேமிலி நடத்த முடியாது. ஸோ அந்த பிஸ்னஸை நான் வந்து I have to handle. So eighty and twenty, eighty twenty principle நம்ம யூஸ் பண்ணுவோம். எயிட்டி பர்சன்டேஜ் எக்ஸிஸ்டிங் பிடிக்காட்டி பரவாயில்ல, eighty percentage existing, twenty percentage பிடிச்ச பிஸ்னஸ், வருமானம் வரலைனாலும் பரவாயில்ல, பிடிச்ச பிஸ்னஸ். பட் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் இது எயிட்டி, இது டுவெண்ட்டி ஆகும். டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் டைமை போய் எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸில் கொடுத்தா போதும். எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் டைம் உங்களோட பிடிச்ச பிஸ்னஸ் அதுவே ஒரு பர்டிகுலர் டைமில் டக்குன்னு ஷிஃப்ட் ஆகும். எனக்கு தெரிஞ்சு நடுவில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. Because of this with my experience and என்னோட ரிசர்ச் பிரகாரம் over more than more than a decade, more than I think twelve இயர்ஸுக்கு மேலே இந்த எயிட்டி டுவெண்ட்டி பிரின்சிபலை நான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறதுனால நிறைய இதில் தானே நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன் இல்லையா? ஸோ நான் பார்த்த வரைக்கும் இதுதான் சினாரியோ. எயிட்டி டுவெண்ட்டி இதை டுவெண்ட்டி எயிட்டியாக மாறுமே இல்லையா, நடுவில் மோஸ்ட்லி இருக்கிறது இல்லை. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேங்கிறது திரும்பி அந்த பாயிண்ட்டுக்குள்ள வரேன். பிஸ்னஸுக்கு சர்டைன் பீரியடில் நம்ம நிறையா வேல்யூ கொடுக்கணும். அதுதான் நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக பார்த்தோம் இல்லைங்களா? பிஸ்னஸ் சீரியஸாக சீரியஸாக பிஸ்னஸ் மேனாக இருக்கிறீங்களா இல்லை பிஸ்னஸை சீரியஸாக பண்ணுறீங்களாங்கிறது வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஸோ பிஸ்னஸை சீரியஸாக பண்ணுறோன்னா இந்த பிஸ்னஸுக்குன்னு ஒரு சிஸ்டம் க்ரியேட் பண்ணணும். அந்த பிஸ்னஸுக்கு சிஸ்டம் நீங்கள் க்ரியேட் பண்ணலைன்னா எப்பவுமே உங்கள் நிழல்லையே வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு நிழலாக மாறுமாங்கிறது டவுட்டாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதோட நிழல்ல நம்ம போய் உட்காந்துக்கிட்டு எப்பவுமே குளிர் காஞ்சிட்டு இருக்கலாம். ஏன்னா பிஸ்னஸ் வந்து செர்டைன் டைமுக்கு அப்புறம் திரும்ப ரிவர்ஸ் ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிடும். நம்ம ஒன்றுமே பண்ணாட்டியும் ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிடும். அப்படி கொடுக்கணுன்னா ஒரு செர்டைன் டைமுக்கு நம்ம வந்து தேவைப்படுற விஷயங்கள் நம்ம கொடுக்கணும். தேவைப்படுற விஷயம் யாருக்கு எல்லாத்துக்குமே என்ன தேவைங்கிறது தெரியும். ஆனால் அது கொடுக்கறதுக்கு உண்டான மைண்ட் செட் இல்லை. Because the mind is filled with words without space. I'm repeating, the mind is filled with words without space. Most of the people's mind is filled with words without space.
ஸ்பேஸ் இல்லாமல் வேர்ட்ஸ் ஃபுல்லாக இருக்கிறதுனால தான் அந்த சென்டென்ஸே அவங்களால படிக்க முடியல. அவங்க மைண்டை படிக்கிறதுக்கு ரீடபுளாக இல்லை. படித்தாதானே அவங்க மைண்டே திரும்ப படித்தாதானே அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்க முடியும். ஸ்பேஸே இல்லை. நடுவில் இருக்கிற அத்தனை ஸ்பேஸுமே எதாச்சும் வச்சு ஃபில் பண்ணிடுறாங்க. எதை வச்சு? பிஸ்னஸை வச்சு. நான் இதில் busy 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 ஃபுல்லாக பிஸி. வீட்டுக்கு வந்தாச்சு, அட்லீஸ்ட் இதை பண்ண அதை பண்ண அதை பண்ண ஃபுல்லாக ஃபில் பண்ணியாச்சு. நடுவில் எங்காச்சும் ஒரு டைம் கிடைக்கும், அதை வச்சு நம்ம எதை வச்சு ஃபில் பண்ணுவோம்? மொபைல் ஃபோனை வச்சு ஃபில் பண்ணிடுவோம். ஃபேஸ்புக்கில் அதை பார்க்குறது அதை பார்க்குறது இதை பார்க்குறது வச்சு ஃபில் பண்ணியாச்சு. There is no space in between the words. ஒரு விஷயத்துக்கு இன்னொரு விஷயத்துக்கு ஸ்பேஸ் இருந்தால் தான் அது எல்லாத்தையும் தூரமாக வச்சு பார்த்து அது மீனிங்ஃபுல்லாக பார்த்து இதில் ஏதாவது சேஞ்சஸ் மாற்றணும்னா மாற்ற முடியும். சேஞ்சஸ் ஐ மீன் ஸ்பேஸே இல்லைன்னா எல்லாமே ஃபில்டு வித், எதை பார்த்தாலும் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை வச்சு நம்ம புரிதலே இருக்காது. புரிதல் இல்லாதனால தான் நமக்கு டெசிஷன் மேக்கிங் ரொம்ப சிரமமாக இருக்குங்கிறது முக்கியமான விஷயம். Decision making is very important. So decision மேக்கிங்க்கு யாருக்கு அதிகமான ஸ்பேஸ் இருக்கோ நல்ல டெசிஷன் எடுக்க முடியும். ஒவ்வொரு வேர்ட்ஸுக்கும் நிறைய ஸ்பேஸ், பெரிய போதுமான அளவுக்கு ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா டெசிஷன் மேக்கிங் கிளியராக எடுக்க முடியும் இல்லையா? ரைட்? இல்லை இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி யோசிச்சு பாருங்களேன், ஒரு பவர் பாயிண்ட் ஸ்லைடில் புல்லட் பாயிண்ட்ஸ் மட்டும் இருக்குது, within one or two words. உங்களுக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிடும் இல்லையா, இது எதை பற்றி இருக்குது, இது இதெல்லாம் முக்கியமாக இல்லையா, இது எல்லாமே பார்த்தோன்னு தெரிஞ்சிடும் இல்லையா? கச்ச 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 ஃபுல்லாக இருந்துச்சுன்னா பார்த்தா உடனே தெரியும். So this is the very important point. Most of the பீப்புளுக்கு ஸ்பேஸ் இல்லை. நம்ம ஸ்பேஸ் மட்டும் கிரியேட் பண்ணோம்னா தாராளமாக நம்மளால் பண்ண முடியும். So through meditation, through stranger சீக்ரெட்டை வச்சு நம்ம, ஏன்னா ஸ்ட்ரேஞ்சர் சீக்ரெட் கேட்கும்போது நம்ம ஒரு ஸ்பேஸ் கொடுத்து நம்ம யோசிக்கிறோம், நம்ம எங்கே போகிறோம், எங்கே போயிட்டு கரெக்டாக தான் இருக்குமான்னு யோசிக்கிறோம். ஸோ இதுக்கெல்லாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Stranger secret is one of the thing. Okay, meditation is one of the thing. And திரும்பவும் சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்வீட் ஸ்பாட் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு பெஸ்ட்டு வே என்னென்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் டைமை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். அந்த இன்வெஸ்ட் பண்ணுற டைமில் என்ன பண்ணுறதுன்னு தெரியலனா ஒன்றுமே பண்ணாமல் இருக்கு. ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறது உங்களுக்கு அருமையான விஷயங்கள் கொண்டு வந்து தரும். ரொட்டீன் ஒர்க்ஸ் எதுவுமே பண்ணக்கூடாது, ஃபோன் அட்டன் பண்ணக்கூடாது, ரொட்டீன் ஒர்க்ஸ் எதுவுமே பண்ணக்கூடாது. எந்த இதுவுமே பண்ணாமல் இருந்தாவே உங்களுக்கு நிறைய புரிதல் வரும், எனக்கு என்ன வேணும் அந்த இதெல்லாம். இது வந்து அந்த பக்கெட்டை நல்லா கலக்கி விட்டோம்னா அந்த கலங்கி கீழே செட்டில் ஆகிறதுக்குன்னு ஒரு டைம் இருக்கும். அப்படியே வந்து செட்டில் ஆனதுக்கப்புறம் தெளிவாக இருக்கும். ஸோ அந்த செட்டில் ஆகிறதுக்குன்னு ஒரு டைம். கடவுள் வந்து முன்னாடி நிற்கிறாருன்னு வச்சுக்குவோம், அசியூம் பண்ணிக்கலாம், கெஸ் ஐ மீன் அசியூம் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட பேசுறாரு, அவர்கிட்ட நீங்க சொல்லுவீங்களா, சீக்கிரம் பேசுங்க கடவுளே, எனக்கு டைம் ஆச்சு, நிறைய வேலை இருக்கு, யாராவது சொல்லுவோமா? சொல்லுவோம்.
எமர்ஜென்சி ஒர்க் இருக்குது, நிறைய ஒர்க் இருக்குது, இருந்தாலும் கடவுள் வந்துச்சு. கடவுள்கிட்ட பேசுகிற பேசும்போது we will never say please wait அல்லது சீக்கிரம் முடிங்க, I appointment வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல, இந்த மாதிரிலாம் நம்ம கேட்போமா? இன்னும் கடவுள் is very very highly ஃபோக்கஸ்டாக எல்லாத்தையும் தூக்கி போட்டு அங்கே ஃபுல் ஃபோக்கஸ்டாக நம்ம கடவுள்கிட்ட பேசுவோம். ஓகே, ஸோ அதே மாதிரி நம்மளோட கோர் பிஸ்னஸில் நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது ரொம்ப கம்மியான டைமாக இருந்தாலும் சரி, பட் ஃபுல் ஃபோக்கஸ்டாக கோரில் நம்ம ஸ்பெண்ட் பண்ணும்போது இருக்கணுங்கிறது முக்கியமான விஷயம். நம்ம கோரில் ஃபுல் ஃபோக்கஸ்டாக த்ரூ அவுட் the டே இருக்க முடியாது. அதுக்காக செர்டைன் டைமை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கோர் விஷயத்தில், ஏன்னா because because the core is important. நீங்கள் எந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல தான் வேர் என where where focus goes energy ஃப்ளோஸ்ன்னு சொல்லுவாங்க. Where focus goes energy flows அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ அந்த இடத்துக்கு தான் எனர்ஜி இருக்கும். நீங்கள் மெடிடேஷன் மூலியமாக தான் கடவுளை உணர முடியும்னு எல்லா மதத்துலேயுமே சொல்லுவாங்க. நம்ம எல்லா மதத்துலேயுமே எல்லா டெம்பிளா, சர்ச்சா, மாஸ்கா இருக்கட்டும், வேறு எந்த ஒரு ரிலீஜியனாக இருக்கட்டும், அந்த ஒரு பில்டிங்குள்ளே, இதர் சர்ச்சார் டெம்பிளார் எனி எனி பில்டிங், அந்த பில்டிங்குள்ளே போய் நம்ம என்ன பண்ணுவோம்? கண்ணை மூடி ப்ரே பண்ணுவோம். ரைட்? த ப்ரோட்டோகால்ஸ், ஒவ்வொரு ரிலீஜனோட ப்ரோட்டோகால்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம், பட் எல்லாம் சேர்ந்த ஒரு இடம் எந்த இடத்துல? மெடிடேஷன். ஸோ கடவுள் முன்னாடி எந்த மதமாக இருந்தாலும் உட்காந்து மெடிடேஷன் வழியாக தான் நம்ம ரீச் ஆகும். What do mean by meditation? மெடிடேஷனா எல்லா எண்ணத்தையும் ஒருமுகப்படுத்துறது. நமக்கு எத்தனை வகையாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் நீ பார்த்துக்க கடவுளேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரே இடத்துல ஃபோக்கஸ் பண்ணால் that is the meditation. அப்போ உங்கள் பிஸ்னஸில் எல்லா இடத்துலையுமே தூக்கி இந்த மாதிரி நிறைய இடம் எல்லாம் இல்லாமல் ஒரே இடத்துல ஒரு பர்டிகுலர் இதுதான் என்னோட ப்ராப் ஐ மீன் இப்போ இருக்கிற ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட், இந்த ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்டுக்கு தான் நான் அட்ரஸ் பண்ண போகிறேன், பெட்டரான சொல்யூஷன் கொடுக்க போகிறேன். இது அத்தனையும் கொண்டு வந்து ஒரு இடத்துல பர்டிகுலர் ஃபோக்கஸ் பண்ணால் that is also meditation. Meditation சொல்கிறத விட I can keep it, I can give you a correct word which is known as divinity. தெய்வீகத்தன்மை. தெய்வீகத்தன்மை சர்ச்லேயோ டெம்பிள்லையோ கோயில்லையோ மசூத்லேயோ வேற எங்கே வேணாலும் கிடைக்கலாம். அதே அளவுக்கு புண்ணியம் புனிதம் நம்மளோட கோர் பிஸ்னஸ்ல கோர் ஏரியால ஃபோக்கஸ் பண்ணும்போதும் கிடைக்கும் அப்படிங்கிறது என்னோட ஆழமான நம்பிக்கை, ஆழமான நம்பிக்கை. No way difference. அதனால தான் செய்யும் தொழிலே தெய்வம்னு யாரோ சொல்லி வச்சிருக்காங்க போல. கோவில்ல கடவுள் முன்னாடி இருந்து என்ன பண்றோமோ, என்ன புனிதம் நமக்கு கிடைக்குமோ, அதே புனிதம் நம்மளோட கோர் பிஸ்னஸ்ல எனக்கு இதுதான் வேணும்னு அந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணி நம்ம எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்றோமோ அதே டிவைனிட்டி அங்கே கிடைக்கும். அந்த டிவைனிட்டியை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். நீங்கள் ஃபீல் பண்ணாதான் உங்களுக்கு அடுத்து திரும்ப திரும்ப அதிகமாக கிடைக்கும். You have to feel and any one and every one can feel it. அதை ஃபீல் பண்ண முடியும். அப்படி ஃபீல் பண்ணணும்னா நான் எந்த இடத்துக்கு ஃபோக்கஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியணும் இல்லை, அதுக்காக தான் sweet spot. You have to have a sweet spot. So to get this sweet spot, to identify your sweet